ஓம் சாந்தி இன்றைய சாக்கர முருளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள் நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன் இனிமையான குழந்தைகளை உங்கள் உறுதிமொழி எதுவரை நான் தூய்மையாகவில்லையோ அதுவரை பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பேன் ஒரு பாபாவிடம் மட்டுமே அன்பு செலுத்துவேன் என்பதாகும் கேள்வி புத்திசாலி குழந்தைகள் சமயத்தை பார்த்து எந்த மாதிரி புருஷாத்தம் செய்வார்கள் பதில் கடைசியில் சரீரம் விடும்பொழுது ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும் வேறு எந்த ஒரு நினைவும் வரலாகாது அந்த மாதிரி புருஷாத்தத்தை புத்திசாலி குழந்தைகள் இப்போதிலிருந்தே செய்து கொண்டிருப்பார்கள் ஏனெனில் கர்மாதித் ஆகி செல்ல வேண்டும் அதற்காக இந்த பழைய சரீரத்தின் மீது வைத்த மோகத்தை நீக்கிக் கொண்டே செல்லுங்கள் அவ்வளவுதான் நான் பாபாவிடம் சென்று கொண்டே இருக்கிறேன் பாடல் அவரும் நம்மை விட்டு பிரிய மாட்டார் ஓம் சாந்தி பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார் எல்லையற்ற தந்தையிடம் குழந்தைகள் உறுதிமொழி தருகின்றனர் பாபா நான் உங்களுடையனாக ஆகியுள்ளேன் கடைசி வரை எப்போது நான் சாந்திதாமம் போய் சேருகிறேனோ அதுவரை உங்களை நினைவு செய்வதன் மூலம் என்னுடைய தலைமீது உள்ள பல பிரிவுகளின் பாவங்கள் எரிந்து போகும் இதுவே யோக அக்னி என சொல்லப்படுகின்றது பாபா சொல்கிறாரு வேறு எந்த ஓர் உபாயமும் கிடையாது பதித்த பாவனர் அல்லது ஸ்ரீ ஸ்ரீ நூற்றி ஜெகத்குரு என ஒருவர் தான் சொல்லப்படுகிறார் அவரே உலகத்திற்கே தந்தை உலகத்திற்கே ஆசிரியர் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் குரு படைப்பின் முதல் இடை கடை பற்றிய ஞானத்தை பாபா தருகிறார் இது பதித் உலகம் இதில் தூய்மையானவர் ஒருவர் கூட இருப்பது இயலாத ஒன்றாகும் பதித்த பாவனர் தந்தை தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார் நீங்களும் கூட அவருடைய குழந்தைகள் ஆகியிருக்கிறீர்கள் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் உலகத்தை தூய்மையாக்குவது எப்படி என்று சிவனுக்கு உதவி புரிய திருமூர்த்தி அவசியம் வேண்டும் இதையும் எழுத வேண்டும் அவர் சொல்கிறார் தெய்வீக ராஜ்யம் உங்கள் பிறப்புரிமை அதுவும் இப்போது கல்பத்தின் யுகத்தில் தெளிவாக எழுதாமல் மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்ள முடியாது மேலும் இன்னொரு விஷயம் பாபா சொல்றாரு பிகே பெயர் இருக்கும் இடத்தில் பிரஜாபிதா பிரம்மா என்ற வார்த்தையும் அவசியம் ஏன்னா பிரம்மா என்ற பெயரும் கூட அநேகருக்கு உள்ளது பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா என எழுத வேண்டும் நீங்கள் அறிவீர்கள் கல் போன்ற உலகினை தூய தங்கமாக ஒரு தந்தை மட்டுமே உருவாக்குவார் இச்சமயம் ஒருவர் கூட தூய்மையானவர் கிடையாது அனைவரும் ஒருவர் மற்றவரோடு சண்டையிட்டு கொண்டு நிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றனர் தந்தை பற்றியும் சொல்கின்றனர் அதாவது கச்ச மச்ச அவதாரம் என்று அவதாரம் என சொல்லப்படுவது எது என்பதை கூட புரிந்து கொள்ளவில்லை பாபா சொல்கிறாரு அவதாரமோ ஒருவருக்கு மட்டுமே உள்ளது அவரும் கூட அலௌகிக ரீதியில் சரீரத்தில் பிரவேசமாகி உலகை தூய்மையாக்குகிறார் மற்ற ஆத்மாக்களோ தத்தமது சரீரத்தை பெற்றுக்கொள்கின்றனர் ஆனால் ஞானத்தின் கடல் என்றால் அவர் ஞானத்தை எப்படி கொடுப்பார் பாபா சொல்றாரு அதற்காக சரீரம் வேண்டும் இல்லையா இவ்விஷயங்கள் உங்களை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ளவில்லை இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டு தூய்மையாக ஆவதென்பது தைரியமான காரியமாகும் பாபா சொல்றாரு மகாவீர் என்றால் வீரத்தை காட்டுவார் இதுவும் வீரம்தான் எந்த ஒரு காரியத்தை சன்னியாசிகளால் செய்ய இயலாதோ அதை நீங்கள் செய்ய முடியும் பாபா ஸ்ரீமத் தருகிறார் நீங்கள் இதுபோல் இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டு தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாகுங்கள் அப்போதுதான் உயர்ந்த பதவி பெற முடியும் இல்லையென்றால் உலகின் ராஜ பதவி எப்படி கிடைக்கும் இதுவோ நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான படிப்பு இது பாடசாலை ஆகும் அநேகர் படிக்கின்றனர் அதனால் எழுதுங்கள் பாபா சொல்றாரு ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று இதுவோ முற்றிலும் சரியான வார்த்தையாகும் பாரதவாசிகள் அறிவார்கள் நாம் உலகின் எஜமானராக இருந்தோம் இது நேற்றைய விஷயம் இதுவரையிலுமே ராதாகிருஷ்ணன் அல்லது லக்ஷ்மி நாராயணரின் கோவிலை கட்டிக்கொண்டே உள்ளனர் அதாவது அநேகரோ தூய்மையற்ற மனிதர்களுக்கும் கூட கோவில் கட்டுகின்றனர் துவாபரோகம் தொடங்கி தூய்மையடைந்த மனிதர்களாக உள்ளனர் சிவனுக்கும் மற்ற தேவிகளுக்கும் கோவில் கட்டுவது உண்டு அதே போல இந்த தூய்மையற்ற மனிதர்களுக்கு கூட கட்டுகின்றனர் இவர்கள் தேவதை அல்ல அப்படின்னு பாபா சொல்றாரு ஆக பாபா புரிய வைக்கிறார் இவ்விஷயங்கள் பற்றி சரியானபடி சாகர் மந்தன் செய்ய வேண்டும் பாபாவோ புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார் நாளுக்கு நாள் எழுதியது மாற்றமடைந்து கொண்டே போகின்றது அதாவது முதலிலேயே ஏன் உருவாக்கவில்லை என கேட்கக்கூடாது முதலிலேயே ஏன் மன்மனாபாவ என்பதன் அர்த்தத்தை புரிய வைக்கவில்லை என கேட்கக்கூடாது கூடாது அப்படின்னு பாபா சொல்றாரு அட முதலிலேயே இதுபோல் போல் நினைவில் நினைத்திருக்க முடியாது முடியாதே மிக சில குழந்தைகள் தான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் முழுமையான சரியான பதில் தர முடியும் அதிர்ஷ்டத்தில் உயர்ந்த பதவி இல்லை என்றால் ஆசிரியரும் கூட என்ன செய்வார் பாபா சொல்றாரு ஆசீர்வாதத்தினால் உயர்ந்தவராக ஆக்கிவிடுவார் என்பதல்ல தன்னைத்தான் பார்க்க வேண்டும் நாம் எப்படி சேவை செய்கிறோம் விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டும் பாபா சொல்றாரு கீதையின் பகவான் யார் இந்த சித்திரம் மிகவும் முக்கியமானதாகும் பகவான் நிராகாரர் அதாவது சரீரமற்றவர் அவர் பிரம்மாவின் சரீரமின்றி பேச முடியாது அவர் வருவதே பிரம்மாவின் உடலில் சங்கம யுகத்தில்தான் இல்லையென்றால் என்றால் பிரம்மா விஷ்ணு சங்கர் எதற்காக வாழ்க்கை வரலாறு வேண்டும் இல்லையா பாபா சொல்றாரு யாருக்கும் இது தெரியாது பிரம்மா பற்றி சொல்கின்றனர் அதாவது நூறு புஜங்கள் கொண்ட பிரம்மாவிடம் சொல்லுங்கள் ஆயிரம் புஜங்கள் கொண்டவரிடம் சொல்லுங்கள் என்பதாக அப்படிலாம் சொல்றாங்க இதை பற்றியும் ஒரு கதை உருவாக்கப்பட்டுள்ளது பிரஜாபிதா பிரம்மாவுக்கு இவ்வளவு ஏராளமான குழந்தைகள் உள்ள உள்ளன அல்லவா பவித்திரம் ஆவதற்காக இங்கே வருகின்றனர் பல பிறவிகளாக தூய்மை அற்றவர்களாக இருந்துள்ளனர் இப்போது முழு தூய்மையாக வேண்டும் பாபா சொல்றார் ஸ்ரீமத் கிடைக்கின்றது என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று ஒரு சிலரோ இன்று வரையும் கூட எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை நாம் எப்படி நினைவு செய்வது என்று குழப்பமடைந்து விடுகின்றனர் பாபாவுடையவர் ஆகி பிறகும் விக்கர்மங்கள் வெல்ல முடியவில்லை பாவங்கள் நீங்கவில்லை நினைவு யாத்திரையில் இருக்கவில்லை என்றால் அவர்கள் என்ன பதவி பெறுவார்கள் அதாவது சமர்ப்பணம் ஆனவர்கள் என்றாலும் அதனால் என்ன நன்மை பாபா சொல்றாரு எதுவரை புண்ணிய ஆத்மா ஆகி மற்றவர்களையும் ஆக்கவில்லை என்றால் உயர்ந்த பதவி பெற இயலாது எவ்வளவு குறைவாக என்னை நினைவு செய்கிறார்களோ அந்த அளவுக்கு குறைந்த பதவியே பெறுவார்கள் இரட்டை கிரீடதாரியாக எப்படி ஆவார்கள் பாபா கேட்குறாரு பிறகு நம்பர் வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் தா தாமதமாக வருவார்கள் நாம் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்துவிட்டோம் அதனால் டபுள் கிரீடதாரி ஆகிவிடுவோம் என்பதல்ல பாபா சொல்கிறாரு முதலில் தாசதாசிகளாக ஆகி ஆகி ஆகியே பிறகு கடைசியில் கொஞ்சம் கிடைக்கும் அதாவது தாசதாசிகள் ஒன்றும் கிருஷ்ணரோடு கூட ஊஞ்சல் ஆட முடியாது சிலருக்கு நான் சமர்ப்பணம் ஆகிவிட்டேன் என அகம்பாவம் உள்ளது ஆனால் நினைவில் இல்லாமல் என்ன ஆக முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு தாசதாசி ஆவதை விட செல்வந்தரான பிரஜை ஆவது மேல் இவை மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும் இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டும் கொஞ்சம் கிடைத்தால் போதும் என மன மகிழ்ச்சி அடைந்து விடக்கூடாது பாபா சொல்றாரு நானும் ராஜாவாக ஆவேன் அப்படியானால் ஏராளமான ராஜாக்கள் உருவாகி விடுவார்கள் பாபா சொல்கிறார் முதல் முக்கிய விஷயம் நினைவின் யாத்திரை யார் நல்லபடியாக நினைவில் இருக்கின்றனரோ அவர்களுக்கு குஷி இருக்கும் பாபா புரிய வைக்கிறார் ஆத்மா ஒரு சரீரம் விட்டு வேறொன்று எடுக்கிறது சத்தியுகத்தில் குஷியோடு ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்று எடுக்கின்றனர் அங்கே அழ தொடங்கி இங்கே அழ தொடங்கி விடுகின்றனர் சத்தியுகத்தில் அழறது கிடையாது இங்கே அழறாங்கன்னு பாபா சொல்றாரு சத்தியுகத்தின் விஷயங்களையே மறந்து விடுகின்றனர் அங்கோ சரீரத்தை விட்டு விடுகின்றனர் அதாவது பாம்பின் உதாரணம் போல பாம்பு எப்படி ஒரு தோலை உரிச்சுட்டு இன்னொரு தோலை எடுக்குதோ அது போல் அவங்க சரீரத்தை விட்டு வேறொரு சரீரத்தை எடுத்துருவாங்க இந்த பழைய சரீரத்தை விட்டுவிடத்தான் வேண்டும் புத்திசாலி குழந்தைகள் யார் பாபாவின் நினைவில் இருக்கின்றனரோ அவர்களோ சொல்கின்றனர் பாபாவின் நினைவிலேயே சரீரத்தை விட்டுவிட வேண்டும் பிறகு போய் பாபாவோடு சந்திக்க வேண்டும் எந்த ஒரு மனிதருக்கும் இது தெரியாது அதாவது எப்படி அவரை சந்திக்க முடியும் என்று பாபா சொல்கிறாரு குழந்தைகளாகிய உங்களுக்கு வழி கிடைத்துவிட்டது இப்போது புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டே இருந்து விட்டீர்கள் ஆனால் ஆத்மா தூய்மையாகவும் ஆகிவிடும் இல்லையா பாபா சொல்றாரு தூய்மையாக ஆகி பிறகு இந்த பழைய சரீரத்தை விட்டு செல்ல வேண்டும் புரிந்து கொண்டுள்ளனர் எப்போது கர்மாதி நிலை ஆகிவிடுமோ அப்போது சரீரம் விடுபட்டு போகும் அவ்வளவுதான் நாம் பாபாவோடு சென்று அமர்ந்து விடுவோம் இந்த பழைய சரீரத்தின் மீது வெறுப்பு வந்து விடுகின்றது பாம்புவுக்கு பழைய தோல் மீது வெறுப்பு வந்திருக்கும் இல்லையா உங்களுக்கு புதிய தோல் அதாவது சரீரம் தயாராகி கொண்டிருக்கிறது ஆனால் எப்போது கர்மாதி நிலை அடைகிறது ஆகிறதோ கடைசியில் உங்களுடைய நிலை அதுபோல் ஆகிவிடும் அவ்வளவுதான் இப்போது நாம் போய்கொண்டே இருக்கிறோம் யுத்தத்திற்கான ஏற்பாடுகளும் முழுமையாக தயாராகி விடுகிறோம் தயாராகிவிடும் வினாசத்திற்கான முழு ஆதாரம் உங்களுக்கு கர்மாதித் நிலை ஏற்படுவதில் தான் உள்ளது கடைசியில் கர்மாதித் நிலையை நம்பர்வார் அனைவரும் பெறுவார்கள் எவ்வளவு நன்மை உள்ளது அவர் சொல்றாரு நீங்கள் உலகத்தின் எஜமானர் ஆகிறீர்கள் என்றால் பாபாவை எவ்வளவு நினைவு செய்ய வேண்டும் நீங்கள் பார்ப்பீர்கள் அநேகர் இதுபோலவும் வெளிப்படுவார்கள் அதாவது அமரும்போதும் போதும் எழுந்திருக்கும் போதும் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள் மரணம் முன்னாலேயே உள்ளது செய்தித்தாள்களில் அதுபோல் காட்டுகின்றனர் அவ்வப்போது யுத்தம் மூலப்போவதாக செய்தித்தாளில் கூட சொல்கிறாங்க பெரிய யுத்தம் மூண்டுவிட்டால் வெடிகுண்டுகள் விழும் இதில் தாமதம் ஏற்படாது புத்திசாலி குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர் புத்தியற்றவர்கள் எதையும் புரிந்து கொள்வதில்லை ஒரு சிறிதும் தாரணை ஆவதில்லை யார் வந்து புத்தியற்று இருக்காங்களோ உங்கள் தாரணை செய்ய மாட்டாங்க ஆம் ஆம் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் ஆனால் எதையும் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை நினைவிலும் இருப்பதில்லை யார் தேக அபிமானத்தில் உள்ளனரோ யாருக்கு இந்த உலகம் நினைவில் இருக்கிறதோ அவர்கள் எதை புரிந்து கொள்ள முடியும் பாபா சொல்றாரு இப்போது பாபா சொல்கிறார் ஆத்மா அபிமானி ஆகுங்கள் தேகத்தை மறந்துவிட வேண்டும் கடைசியில் நீங்கள் மிகுந்த முயற்சி செய்வதில் ஈடுபடுவீர்கள் இப்போது நீங்கள் புரிந்து கொள்வதில்லை கடைசியில் மிக மிக பச்சாதாபப்படுவீர்கள் இப்ப யார் புரிஞ்சுக்கலையோ அவங்க பச்சாதாபப்படுவாங்க அப்படின்னு பாபா சொல்றாரு பாபா சாட்சாத்காரமும் செய்விப்பார் இந்த இந்த பாவங்களை செய்திருக்கிறீர்கள் இப்போது தண்டனையை அனுபவியுங்கள் கிடைக்கப் போகும் பதவியையும் பாருங்கள் அப்படின்னு அவர் நமக்கு சாட்சாத்காரம் கொடுப்பார்னு சொல்றாரு ஆரம்பத்தில் கூட இதுபோல் சாட்சாத்காரம் பார்த்தனர் பிறகு கடைசியிலும் கூட சாட்சாத்காரம் பார்ப்பீர்கள் பாபா சொல்கிறார் தனது கௌரவத்தை இழக்காதீர்கள் படிப்பில் ஈடுபட்டிருப்பதற்கான முயற்சி செய்யுங்கள் தன்னை ஆத்மா என உணர்ந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் அவரே பத்தித்த பாவனர் உலகில் வேறு யாரும் பதித்த பாவனர் கிடையாது சிவ பகவான் வாக்கு அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் பதீத பாவனர் ஒருவரை என சொல்கின்றனர் அவரையே அனைவரும் நினைவு செய்கின்றனர் ஆனால் எப்போது தன்னை ஆத்மா புள்ளி என உணர்கிறீர்களோ அப்போது பாபாவின் நினைவு வரும் நீங்கள் அறிவீர்கள் ஆத்மாவாகிய நமக்குள் எண்பத்தி நாலு பிறவிகளின் பாட் அடங்கியுள்ளது அது ஒருபோதும் ஆகாது இதனை புரிந்து கொள்வது ஒன்றும் சித்தி வீடல்ல அதாவது மறந்து விடுகின்றனர் அப்படின்னு சொல்றாரு சாதாரண விஷயம் கிடையாது அதனால யாருக்கும் புரிய வைக்க முடிவதில்லை தேக அபிமானம் முற்றிலும் அனைவரையும் இறந்து போக செய்துவிட்டது இது மரண உலகமாகி ஆகிவிட்டது பாபா சொல்றாரு அனைவரும் அகால மரணம் அடைந்து கொண்டே இருக்கின்றனர் எப்படி மிருகங்கள் பறவைகள் இருந்து விடுகின்றனவோ அதே போல மனிதர்களும் கூட இப்போ இறந்து விடுகின்றனர் எந்த வேறுபாடுமே இல்லை லக்ஷ்மி நாராயணரோ அமர உலகின் எஜமானர்கள் அல்லவா அகால மரணம் அங்கே நடைபெறுவதில்லை துக்கம் என்பதே இருக்காது பாபா சொல்றாரு இங்கோ துக்கம் ஏற்பட்டால் போய் இறந்து விடுகின்றனர் அகால மரணத்தை தானாகவே உருவாக்கி கொள்கின்றனர் அமரலோக எஜமானன் ஆவது என்ற குறிக்கோள் மிக உயர்ந்தது ஒருபோதும் கண்கள் குற்றமுள்ளதாக ஆகக்கூடாது கூடாது இதன் முயற்சி வேண்டும் இவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவது ஒன்றும் சித்திவிடு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா துணிச்சல் வேண்டும் இல்லையென்றால் சிறு விஷயத்திலேயே பயந்து விடுகின்றனர் யாராவது தீய நோக்கத்துடன் உள்ளே நுழைந்து அதாவது கை வைத்து விட்டால் தடியால் அடித்து விரட்டிவிட வேண்டும் பயந்தாங்குழி ஆகக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காரு சிவசக்தி பாண்டவ சேனை பாடப்பட்டுள்ளதில்லையா அவர்கள் சொர்க்கத்தின் கதவை திறப்பார்கள் பெயர் பெற்றவர்கள் என்றால் பிறகு இதுபோல் துணிச்சலை காட்ட வேண்டும் எப்போது சர்வசக்திவான் பாபாவின் நினைவில் இருக்கிறீர்களோ அப்போது சக்தி உள்ளுக்குள் பிரவேசமாகும் தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும் இந்த யோகாக்னி அக்னி மூலம்தான் விக்ரமங்கள் விநாசமாகும் பிறகு விக்ரமாஜித் ராஜா ஆகிவிடுவீர்கள் நினைவு செய்வதில் முயற்சி வேண்டும் யார் செய்கிறார்களோ அவர்கள் அடைவார்கள் மற்றவர்களையும் எச்சரிக்கை செய்ய வேண்டும் நினைவு யாத்திரை மூலம்தான் துன்பம் இயழகும் பாபா சொல்றாரு படிப்புக்கு யாத்திரை என சொல்லப்படுவதில்லை அது சரீர சம்பந்தமான யாத்திரை இது ஆன்மீக யாத்திரை அதாவது நேராக சாந்திதாமும் தனது வீட்டுக்கு சென்று விடுவீர்கள் பாபா கூட அதே வீட்டில்தான் இருக்கிறார் என்னை நினைவு செய்து செய்தே நீங்கள் வீடு போய் சேர்ந்து விடுவீர்கள் இங்கே அனைவரும் தனது பாகத்தை நடித்தாக வேண்டும் டிராமாவோ அவினாஷியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது குழந்தைகளுக்கு பாபா புரிய கொண்டே இருக்கிறார் ஒன்று பாபாவின் நினைவில் இருங்கள் மேலும் பவித்திரமாகுங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள் மேலும் எவ்வளவு சேவை செய்கிறீர்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவீர்கள் கல்யாணக்காரியாக அவசியம் ஆக வேண்டும் நல்லது தாரணைக்கான முக்கிய சாரம் சதாம் நினைவிருக்கட்டும் சர்வ சக்திவான் தந்தை நம்மோடு இருக்கிறார் இந்த நினைவின் மூலம் சக்தி உள்ளுக்குள் பிரவேசமாகும் விக்கர்மங்கள் பஷ்பமாகும் சிவசக்தி பாண்டவ சேனை என்று பெயர் உள்ளது ஆகவே துணிச்சலை காட்ட வேண்டும் பயப்படுபவர்கள் ஆகக்கூடாது இரண்டு உயிருடன் வாழ்ந்து கொண்டே இறந்த நிலையை அடைந்த பின் நானோ சமர்ப்பணம் ஆனவன் என்ற இந்த அகங்காரம் வரக்கூடாது சமர்ப்பணமாகி புண்ணியாத்மா ஆகி மற்றவர்களையும் ஆக்க வேண்டும் இதில் தான் நன்மை உள்ளது வரதானம் தடையற்ற ஸ்திதியின் மூலம் தனது அஸ்திவாரத்தை உறுதியானதாக ஆக்கக்கூடிய நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவர் ஆகுக விளக்கம் எந்த குழந்தைகள் நீண்ட காலம் தடையற்ற ஸ்திதியின் அனுபவியாக இருக்கிறார்களோ அவர்களது அஸ்திவாரம் உறுதியானதாக இருக்கின்ற காரணத்தினால் தானும் சக்திசாலியாக இருப்பார்கள் மற்றவர்களையும் சக்திசாலியாக ஆக்குவார்கள் நீண்ட காலம் சக்திசாலி தடையற்ற ஆத்மா கடைசியிலும் தடையற்றவராகி நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவராக ஆகிவிடுவர் அல்லது முதல் டிவிஷனில் வந்துவிடுவர் எனவே சதா இந்த லட்சியம் இருக்க வேண்டும் நீண்ட காலம் தடையற்ற ஸ்திதியின் அனுபவம் அவசியம் செய்ய வேண்டும் ஸ்லோகன் ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சதா உபகாரம் அதாவது சுப விருப்பம் வைக்கும்போது தானாகவே ஆசிர்வாதம் பலனாக கிடைக்கும் அவ்வக்த சமிகை இப்போது ஈடுபாடெனும் அக்னியை மூட்டி யோகத்தை ஜுவாலா ரூபமாக்குங்கள் யோகா என்றால் அமைதி சக்தியாகும் இந்த அமைதி சக்தியானது மிகவும் எளிதாக தன்னையும் பிறரையும் மாற்றிவிடும் இதன் மூலம் மனிதர்களும் மாறிவிடுவார்கள் இயற்கையும் மாறிவிடும் மனிதர்களுக்கு வாயின் மூலம் பாடம் எடுத்து விடுகிறீர்கள் ஆனால் இயற்கையை மாற்றுவதற்கு அமைதி சக்தி அதாவது யோகபலம் தேவை ஓம் சாந்தி